மகளுக்கு பூ புனித நீராட்டு விழா நடத்திய தந்தையினுடைய செயலை பார்த்து பலருடைய கண்களில் கண்ணீரும் வந்திருக்கு திருப்புவனத்தில் இறந்த மகளின் ஆசையை நிறைவேற்ற அன்னையர் தினத்தில் மகளின் கட் அவுட்டிற்கு பூ நீராட்டு விழா நடத்திய தாயை உறவினர்கள் பொதுமக்கள் நெகிழ்ச்சியுடன் பாராட்டினர் உலகில் தாய் பாசத்தை மிஞ்சியது எதுவும் இல்லை அதிலும் பெண் குழந்தைகள் என்றாலே தாய்க்கு மிகவும் பிரியமானவராகவும் இருப்பர் பெண் குழந்தை பிறந்து திருமணம் முடிந்து சென்றால் கூட தாய்க்கு அவர் குழந்தைதான் திருப்புவனத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி பாலகிருஷ்ணன் மற்றும் ராக்கு தம்பதியினருக்கு பாண்டி செல்வி என்ற ஒரே ஒரு பெண் குழந்தைதான் வேறு குழந்தைகளும் கிடையாது சிறுவயதிலிருந்தே பாண்டி செல்விற்கு அலங்காரம் என்றாலே மிகவும் இஷ்டம் பள்ளிக்கு சென்று வந்த பெண் பெரிய பெண் போன்று சேலை கட்டி பூ வைத்து வலம் வருவது வழக்கம் உறவினர் வீட்டு விசேஷங்களுக்கு அழைத்து பொழுது அங்கு மிகுந்த அலங்காரத்துடன் வலம் வந்தும் உள்ளார் உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு பூ புனித நீராட்டு விழாவிற்கு செல்லும் போது தாய் ராக்குவிடம் தான் பூ பெய்தும் போது இது போன்று பிரம்மாண்டமாக விசேஷம் நடத்த வேண்டும் என கேட்டுள்ளார் ஒரே பெண் என்பதால் அவர் சொல்வதற்கெல்லாம் அமோதித்துள்ளனர் பிறந்த நாள் உள்ளிட்ட தினங்களில் விசேஷங்களை பிரம்மாண்டமாக கொண்டாடி உள்ளனர் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன் எட்டாம் வகுப்பு படிக்கும் போது திடீரென உடல்நலக் குறைவால் பாண்டிச்செல்வி உயிரிழந்துள்ளார் ஒரே மகள் மரணம் அடைந்ததை ஜீரணிக்க முடியாத தனது மகள் வாழ்ந்து எண்ணி வருகிறார் தற்பொழுது அவரது மகளுக்கு பதினாலு வயது ஆகும் என்றும் உயிருடன் இருந்தால் பூ பெய்து இருப்பார் என எண்ணி அவருக்கு பூ புனித சடங்கு நீராட்ட விழா அன்னைய தினத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளார் உறவினர்கள் அனைவரையும் அழைத்து அன்னையர் தினத்தில் கொண்டாட எண்ணியபோது போது திருமண மகால் கிடைக்காததால் நேற்று மகளின் பூ புனித நீராட்டு விழாவை வெகு விமர்சையாக நடத்தியுள்ளார் உறவினர்கள் அனைவரையும் பத்திரிகை வைத்து அழைத்து தனியார் கல்யாண மண்டபத்தில் மகளைப் போன்ற கட் அவுட் செய்து அதற்கு பட்டுச்சேலை நகை மாலை அணிவித்து விழாவை நடத்தியுள்ளார் மகளின் காலடியில் அவர் பயன்படுத்திய கொலுசு உள்ளிட்டவைகளும் உறவினர்கள் கொண்டு வந்து பட்டுசேலை நகை சீர்வரிசை உள்ளிட்டவைகளும் பரப்பி வைக்கப்பட்டன விசேஷங்களின் போது சம்பந்தப்பட்டவர்களுடன் புகைப்படம் எடுப்பது போன்று மகளின் அலங்கரிக்கப்பட்ட கட் உடன் சேர்ந்து உறவினர்கள் ராக்கு அவரது கணவர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் போட்டோ எடுத்தும் மகிழ்ந்து கொண்டனர் ராக்குவிற்கும் அவரது மகள் பாண்டி செல்விக்கும் என பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற திரைப்படத்தில் நடிகை சுகாசினி மகளை பறிக்கொடுத்த பின் பாடும் கண்ணே நவமணியே உன்னை காணாது நெஞ்சே என்ற பாடல் ரொம்பவே பிடிக்குமாம் அடிக்கடி தாயும் மகளும் அந்த பாடலை பாடுவது வழக்கம் தினசரி இரவில் அந்த பாடலை பாடிய பின்புதான் பாண்டிச்செல்வி தூங்குவாராம் துர்திருஷ்டவமாக அந்த பாடல் அவரது வாழ்க்கையில் உண்மையாகி விட்டது போனதுதான் சோகம் அது மட்டுமல்லாமல் பூ புனித விழாவில் தாயார் ராக்கு அந்த பாடலை பாடியது உறவினர்களை சோகத்திலும் ஆழ்த்தியுள்ளது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நம்ம ஏஷியநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க